அரசாங்க உத்தியோகத்திலையும் சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா தனியார் நிறுவனத்திலையும் வேலை செய்கிறவங்க. இந்த சனி பகவானுடைய முதல் காரகத்துவமே பார்த்தீங்கன்னா அடிமை தொழில் தான். பிஸ்னஸுக்கு எந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு விடாமுயற்சியோட செய்கிறோமோ அந்த அளவுக்கு உறுதுணையாக இருப்பார். அதே சமயத்துல அடிமை தொழில் செய்கிறவங்க, மற்றவங்க கிட்ட வேலைக்கு போறவங்க, அவங்களுக்கு வந்து முக்கியமாக சனி பயிற்சி மேலும் மேலும் வளர்ச்சியை தான் கொடுப்பாரு. எந்த இடத்துல வளர்ச்சியை கொடுப்பார்? உங்களுடைய ஆசைகளுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த சனி பகவான் உங்களுக்கு வேலையில சில சந்தர்ப்பங்களை கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாரின்க்குலாம் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது சம்பந்தமான வாய்ப்புகள் கிடைப்பதற்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறவங்களுக்கு அந்த மேலதிகாரிகள் மூலமாக கடந்த ஒரு வருடமாக சில தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கு. இப்பதான் சான்ஸ் இவங்களை வெளியில துரத்துருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு சில முடிவுகள்லாம் அதிகாரிகள் எடுத்து வச்சிருப்பாங்க. இந்த டயத்தை நீங்க ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணணும். இந்த சனி பயிற்சி ஆகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வேலையை விடக்கூடிய ஒரு நெருக்கடிகள் அதிகமாக வரும். அந்த டயத்துல நீங்க ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணி வேற வேலை ஆஃபர் கிடைச்சதுன்னா கையில வாங்கிக்கிட்டு விடுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் மேஷராசி அன்பர்கள்.